கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நான் பார்க்க போகிற இந்த வீடியோவில் அமெரிக்க அதிபர் trump பற்றிய ஒரு முக்கியமான செய்தியாகும். கடந்த நாட்களில் மிகவும் வேகமாக பரவினதான ஒரு வீடியோவாகும். எல்லா அமெரிக்கர்களின் கரங்களிலும் பரிசுத்த வேதாகமம் இருக்க வேண்டும் என்று கூறினார். அது மாத்திரமல்ல, அமெரிக்க அதிபரான trump மீது கைகளை வைத்து அங்குள்ள கிறிஸ்தவர்கள் அவருக்காக ஜெபிக்கிறதான காட்சிகள் சோசியல் மீடியாவில் வைரலாக வேகமாக பரவி வருகிறது. கடந்த மாதத்தில் அமெரிக்காவில் உள்ள நேஷனல் ஃபெய்த் அட்வைசரி போர்டு என்கிற கிறிஸ்தவ அமைப்பு நடத்தியதான நிகழ்ச்சி ஒன்றில் அமெரிக்க ஜனாதிபதி donald Trump அவர்கள் கலந்து கொண்டு பேசினார். அந்த நிகழ்ச்சியில் அங்குள்ள கிறிஸ்தவர்கள் அனைவரும் சேர்ந்து அவர் மீது கரங்களை வைத்து அவருக்காக ஜெபித்தனர். பாஸ்டர் டிராவிஸ் மற்றும் பாஸ்டர் ஜென்சன் அவர்கள் ஜெபித்தார்கள். அவர் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. அதில் அவர் உயிர் பிழைத்தார். அதற்காக ஸ்தோத்தரித்து ஜெபித்தார்கள். அதிபர் trump அவருக்கு எதிராக உருவான எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்றும், உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்று சொல்லி தேவன் பாதுகாத்ததற்காய் நன்றி கூறி சங்கீதம் 91:7 மேற்கோள் காட்டி ஜெபித்தார்கள். பிலிப்பியர் 2:5, சங்கீதம் 33 மற்றும் யாக்கோபு 1:17 ஆகிய வசனங்களை கூறி ஜெபித்தார்கள். கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது என்றும், நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று செபித்தார்கள். இறுதியாக trump மீது கைகளை வைத்து போதகர்கள் அவரை ஆசீர்வதித்து ஜெபித்தார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி உங்கள் மீது கிருபையாய் இருக்க கடவர். கர்த்தர் உங்கள் மீது கிருபையாய் இருக்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஸ்தோத்தரித்து அமெரிக்க அதிபர் trump மீது போதகர்கள் தங்கள் கரங்களை வைத்து ஜெபித்தார்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வல்லரசு நாடான அமெரிக்க அதிபர் மீது கைகளை வைத்து ஜெபிக்கிற அளவுக்கு கர்த்தர் தம்முடைய ஊழியர்களை பயன்படுத்தி இருக்கிறார். ஊழியர் எவ்வளவு கனத்திற்கும் மதிப்புக்கும் உரியவர்கள் என்பதை சிந்திப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி. God bless you. Amen. ஆம் பிரியமானவர்களே, இந்த வீடியோவில் முக்கியமான சம்பவம் உள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்பை பாதுகாத்த ஆண்டவர் உங்களையும் பாதுகாப்பார். உங்களுக்கு எதிராக உருவாக்கப்படும் ஆயுதங்களை வாய்க்காதே போக பண்ணுவார். உங்களையும் இயேசு நிச்சயமாய் ஆசீர்வதித்து பாதுகாப்பார். trump அவர்கள் மீது கை வைத்து ஜெபித்தது போல நம் நாட்டில் உள்ள தலைவர்களுக்காகவும் ஜெபிக்க வேண்டும். இந்த நிலை நம் இந்திய நாட்டிலும் வர வேண்டும். அதற்காக ஜெபிப்போம்.
Danny Gokey, American Idol winner, man of God and of faith, my America. Amen. Thank you. Amen. I'm going to ask you to stretch your hands to the president. And Jenny, I know I think Pastor Jack is going to start us leading in prayer. And we will go from there and have just a few people lay hands on your president. Thank you. How many of you just had an amazing time today with the president? Thank you.
I think it would be good. I think it would be good if you all stretched out a hand towards President Trump and unite our hearts together for him. We thank you, O God, and we come to you in the name of Jesus, who is Lord, Christ our King. We thank you that in your presence there is fullness of joy, and at your right hand pleasures forevermore. And we thank you for our country. We love you, Jesus, and we also love our country. And we thank you that you've raised up a man, Donald J. Trump, to be a warrior for the Word of God and the wisdom that comes from God. Thank you for protecting him, for keeping your hand of blessing upon him. And we pray as you raise him up once again to be our president, that you would give him strength and wisdom and joy in the journey.
Father God, right now as I pray over President Trump, I thank you that you secure his life, his calling, his purpose, that no weapon formed against him will be able to prosper. And 1,000 will fall at his side and 10,000 at his right hand, but it will not come nigh him. We secure his family, his children, his calling, and everything that pertains to what you have called him to carry out. And I ask for divine visitations, that you would continue to give him your wisdom, according to James 1:5, that you would give him the mind of Christ, according to Philippians 2:5, that you said in Psalm 33, that blessed is the nation whose Lord is God. And we just thank you for our fighter of faith and for freedom and for religion, God, and most of all, for our Lord and Savior, Jesus Christ. And we give you all the praise and all the glory. Pastor Jensen and Pastor Travis. Pastor Jensen, I know you'll close it out here and pray over him.
Last night you mentioned that the other team are vessels. But I want you to know, and we want you to know, we believe you're a vessel.
Amen.
You're a chosen vessel. That's a Bible verse in the book of Acts that said Paul was a chosen vessel. And we're praying for God's blessing on your life. May the Lord bless you and keep you. May the Lord make his face shine on you. May the Lord be gracious unto you. May he lift up his countenance, his favor upon you, and give you peace and blessing and bless this nation. And we pray it all in your name, Lord Jesus. Amen.
Amen.
Bless you.
Well, President Trump, we want to say thank you so much. We love you. We value you.
இயேசு உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜாவாக சீக்கிரம் வரப்போகிறார். அவரை சந்திக்க ஆயத்தப்படுவோம். இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இயேசுவை விசுவாசியுங்கள், அவரை நம்புங்கள். அவர் உங்களுக்கு சமாதானத்தை தந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.